அனைத்து கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகள் மற்றும் நுகர்வோர்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, கடந்த வாரம் 17/3/2025 இருந்து 22/3/2025 வரைக்கும் தமிழகத்தில் எந்த எந்த ஊரில் என்ன மண்டியில் என்ன கிழமையில் கொப்பரை எவ்வளவு வந்துச்சு, என்ன விலைக்கு அதிகபட்சமாகவும் குறைந்தபட்சமாகவும் விற்பனையாச்சுங்கிற தகவலை பார்க்க போகிறோங்க. இந்த தகவல் கண்டிப்பாக அனைத்து விதமான விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் மக்களுக்கும் பயனுள்ள தகவல் தான். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா நம்ம சேனலில் அனைத்து விதமான விவசாய பொருட்களுக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு தினசரி விலை நிலவரங்களை உடனுக்குடன் கொடுத்துட்ருக்குறோம். அந்த தகவல் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு வீடியோ பாருங்கள். அதே மாதிரி உங்கள் பகுதியில் கொப்பரை என்ன விலைக்கு வாங்குறாங்க அப்படிங்கிற தகவலையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது விவசாயிட்டம் தோட்டத்தில் வியாபாரிகள் வாங்குவாங்க, அது என்ன விலைங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வாங்க இப்போ தகவல்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக கொப்பரை வியாபாரம் தொடங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு. கொப்பரையை பொறுத்தளவுக்குங்க நீங்கள் 100 கிலோ, அதாவது கிலோவில் வாங்கினீங்கன்னா, மட்டை உரிச்ச மொட்டைக்காய் 100 கிலோ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 27ல இருந்து 32 கிலோ வரைக்கும் அதிகபட்சமாக கொப்பரை பருப்பு கிடைக்கும். அதை அனுசரித்து நீங்கள் காய் விலை பேசி வாங்கிக்கோங்க. இன்னொன்று, தொட்டியும் சேர்த்து நீங்கள் சேல் பண்ணால் மட்டும்தான் கொப்பரை வியாபாரத்தில் நீங்கள் லாபம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா கண்டிப்பாக லாபம் கிடைக்காது. தொட்டியும் சேல் பண்ணி ஆகணும், அப்போ தான் லாபம் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நான் மொதல் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை 17/3/2025 என்னென்ன ஊரில் கொப்பரை வந்துச்சு, எவ்வளோக்கு விற்றுன்னு பார்க்க போகிறோங்க. அந்தியூர் ஈரோடு மாவட்டம்ங்க. இங்கே வந்து 572 கிலோ கொப்பரை விற்பனைக்கு வந்துச்சு. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 136 ரூபா 89 காசுலேருந்து அதிகபட்சமாக 162 ரூபா 96 91 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விலை எல்லாமே ஏலத்தில் யார் அதிகமாக கோட் பண்ணாங்களோ அவங்களுக்கு அலாட் ஆகிறதுங்க. நேரடியாக போனால் தான் இந்த விலைக்கு வாங்க முடியும். நீங்கள் வாங்குகிற விலையில இருந்து செஸ் இருக்குது, ஏற்றுக்கூலி இறக்கூலி இருக்குது, சாக்கு காசு இருக்குது. அதுக்கப்புறம் உங்கள் இடத்துக்கு எடுத்து கொண்டு போய் அதை தரம் பிரித்து விற்கிறதுக்கும் உண்டான காசு ஏடாய் தான் விற்பனைக்கு வெளியே வரும்போது வரும். ஸோ இந்த விலையிலிருந்து கிட்டத்தட்ட நீங்கள் வெளியே வாங்கினீங்க, ரீட்டைலில் வாங்கினீங்கன்னா மினிமம் 15 ரூபாயில இருந்து 25 ரூபாய் வரைக்கும் அதிகமாக தான் இருக்குங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா வீடியோவில் ஒரு ரேட் சொல்கிறீங்க, வெளியில் விற்கிறது ஒரு ரேட் இருக்குன்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சில பேர் கமெண்ட்டும் பண்ணுவீங்க. அதனால் வந்து அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. இது ஏலத்தில் போய் வாங்கினா மட்டும்தான் இந்த விலை. வெளியே வாங்கினா மினிமம் இந்த ப்ரைஸிலிருந்து 15லிருந்து 25 ரூபா வரைக்கும் அதிகமாக தான் இருக்குங்க. அடுத்ததாக நான் பார்க்க போகிற மண்டி பார்த்தீங்கன்னா கொடுமுடி. இது ஈரோடு மாவட்டம்ங்க. கொடுமுடி மண்டியில் 122 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு வந்ததுங்க. அதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ 156 ரூபா 78 காசு குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சமாக 165 ரூபா 99 காசுக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே இரண்டாம் தர கொப்பரை 125 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 161 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது எழுமாத்தூருங்க. எழுமாத்தூர் வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க. எழுமாத்தூர் மண்டியில் 230 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு வந்திருந்தது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 156 ரூபா 9 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 166 ரூபா 78 காசு வரைக்கும். இதே இரண்டாம் தர கொப்பரை 107 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 158 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. முதல் தர கொப்பரைனா சுருக்கு இல்லாத நல்ல பருப்புங்க. இரண்டாம் தர கொப்பரைனா சுருக்கு, அழுகல் பருப்பு எல்லாமே வருங்க. அதான் இரண்டாம் தரத்தில் வருங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஓமலூர் மண்டிங்க. சேலம் மாவட்டம் ஓமலூர் மண்டியில் 5661 கிலோ கொப்பரை விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 116 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 170 ரூபா ஒரு காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நாம் பார்க்குறது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 146 கிலோ கொப்பரை விற்பனைக்கு வந்ததுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 151 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 152 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது 18/3/2025ங்க. செவ்வாய்க்கிழமை எந்த ஊரில் கொப்பரை ஏலம் நடந்துச்சு அப்படிங்கிற தகவலுங்க. 18/3/2025 செவ்வாய்க்கிழமை வெள்ளக்கோவில் மண்டிங்க, திருப்பூர் மாவட்டம். 600 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் முதல் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 94 ரூபா 42 காசுலேருந்து அதிகபட்சமாக 168 ரூபா 99 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க. ஆனைமலையில் பார்த்தீங்கன்னா 232 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இங்கே முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 157 ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 165 ரூபாய் 25 காசு வரைக்கும். இதே இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 110 ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 147 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் பேசும்போது சின்ன சின்ன தவறுகள் வரும், அப்படி தவறாக இருந்தால் மன்னிச்சிடுங்க, அதை நான் சரி பண்ணி உடனே சொல்லிடுவோம். அடுத்து நான் பார்க்க போகிறது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே மொத்தம் 34 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இங்கே ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 135 ரூபா 17 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 168 ரூபா 9 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 19 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 118 ரூபா 69 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 163 ரூபா 91 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. 163 ரூபா 91 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஈரோடு மாவட்டம் சென்னிமலைக்கு பக்கத்தில் இருக்கிற வெப்பிலி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 99 கிலோ கொப்பரை விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 119 ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 147 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சேலத்தில் சேலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம். இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பார்த்தீங்கன்னா உத்தம சோழபுரத்தில் இருக்குதுங்க. இங்கே 3440 கிலோ கொப்பரை விற்பனைக்கு வந்திருந்தது. ஒரு கிலோ கொப்பரை முதல் தரம் 164 ரூபாய் குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 170 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இதே இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 122 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 145 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடம். இங்கே மொத்தம் 513 கிலோ கொப்பரை விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 109 ரூபா 80 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 160 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஜலகண்டாபுரம்ங்க. ஜலகண்டாபுரம் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கமிட்டி சங்கத்துக்கு கீழே செயல்படுறதுங்க. இங்கே ஒரு கிலோ கொப்பரை முதல் தரம் அதிகபட்சமாக 163 ரூபா 5 காசுக்கும் குறைந்தபட்சமாக 143 ரூபா 95 காசுக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 116 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 137 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது புதன்கிழமைங்க. 19/3/2025 புதன்கிழமை பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடம். இது வந்து ஈரோடு மாவட்டம்ங்க. இங்கே 60 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு வந்திருக்குது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 160 ரூபா 79 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 171 ரூபா 79 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 102 ரூபா 60 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 147 ரூபா 5 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பெருந்துறை கூட்டுறவு சங்கம்ங்க. இங்கே 3883 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு வந்திருக்குது. இங்கே ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக முதல் தர கொப்பரை 140 ரூபா 38 காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 170 ரூபா 18 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 35 ரூபா 89 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 172 ரூபா 19 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பெருந்துறையில் அன்சல்ஃபர் கொப்பரை தனியாக கொண்டுருவாங்க. அது ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 153 ரூபா 85 காசுல இருந்து அதிகபட்சமாக 173 ரூபா 76 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த நம்ம பார்க்க போகிறது தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 231 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குது. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 120 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 150 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பழனி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 30 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்தது. இங்கே ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 112 ரூபா 30 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 163 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக கோவை மாவட்டம் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. அன்னூரில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 112 ரூபா 89 காசுலேருந்து அதிகபட்சமாக 163 ரூபா 9 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சிங்கம்புணரி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 48 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்தது. ஒரு கிலோ கொப்பரை பார்த்தீங்கன்னா 125 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 161 ரூபா 19 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமை 20/3/2025 ஈரோடு மாவட்டம் தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க. இங்கே 20 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்தது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 121 ரூபா 11 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 163 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம். இங்கே 26 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்தது. இங்கே ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 165 ரூபா 27 காசுலேருந்து அதிகபட்சமாக 168 ரூபா 60 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது கோவை மாவட்டம் ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடம். ஆனைமலை பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இங்கே 28 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குது. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 163 ரூபா 15 காசுல இருந்து அதிகபட்சமாக 172 ரூபா 9 காசு வரைக்கும் முதல் தர கொப்பரை கொள்முதலாக இருக்குதுங்க. இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 126 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 156 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற உடுமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 57 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குது. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 158 ரூபா 21 காசுல இருந்து அதிகபட்சமாக 170 ரூபா 10 காசு வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 131 ரூபா 21 காசுல இருந்து அதிகபட்சமாக 152 ரூபா 16 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த நம்ம பார்க்குறது பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 255 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்தது. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 157 ரூபா 1 காசுல இருந்து அதிகபட்சமாக 171 ரூபா 69 காசு வரைக்கும் முதல் தர கொப்பரையும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 133 ரூபா 45 காசுலேருந்து அதிகபட்சமாக 148 ரூபா 39 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க இருக்கிறது நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 43 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்தது. இதில் ஒரு கிலோ கொப்பரை பார்த்தீங்கன்னா முதல் தரம் குறைந்தபட்சமாக 144 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 171 ரூபா 99 காசு வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 128 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 132 ரூபா 19 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்குறது சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 38 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 123 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ கொப்பரை 171 ரூபா 15 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமைங்க. 21/3/2025 வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அவல்பூந்துறை ஈரோடு மாவட்டம் அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 40 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்தது. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 161 ரூபாய் 29 காசுலேருந்து அதிகபட்சமாக 172 ரூபா 99 காசு வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 120 ரூபா 9 காசுலேருந்து அதிகபட்சமாக 161 ரூபா 61 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்ததான் நம்ம பார்க்குறது மதுரையில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 564 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்தது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 115 ரூபா 10 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 167 ரூபா 20 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம், நாமக்கல் மாவட்டம்ங்க. இதில் 40 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்தது. ஒரு கிலோ கொப்பரை முதல் தரம் 140 ரூபா 75 காசுலேருந்து அதிகபட்சமாக 168 ரூபா வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 130 ரூபா 85 காசுலேருந்து அதிகபட்சமாக 138 ரூபா 85 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க இருக்கிறது திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர் சங்கத்துக்கு கீழே செயல்படுற மல்லசமுத்திரம் சங்கம்ங்க. இதில் 40 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ முதல் தரம் குறைந்தபட்சமாக 130 ரூபா 80 காசுலேருந்து அதிகபட்சமாக 166 ரூபா 90 காசு வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 108 ரூபா 10 காசுலேருந்து அதிகபட்சமாக 120 ரூபா 80 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறது சனிக்கிழமை அன்னைக்கு நடந்த கொப்பரை ஏலம்ங்க. 22/3/2025 பெருந்துறை கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா 4096 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை பார்த்தீங்கன்னா 167 ரூபா 67 காசுலேருந்து அதிகபட்சமாக 178 ரூபா 1 காசு வரைக்கும் முதல் தர கொப்பரையும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 66 ரூபா 99 காசுலேருந்து அதிகபட்சமாக 175 ரூபா 15 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா 168 ரூபா 15 காசுலேருந்து அதிகபட்சமாக 177 ரூபா 60 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக திருப்பூர் மாவட்டம் முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 42 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 120 ரூபா 20 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 174 ரூபா 20 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மயிலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. மயிலம்பாடி பார்த்தீங்கன்னா பவானி பக்கத்தில் இருக்குதுங்க. இங்கே 116 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. ஒரு கிலோ கொப்பரை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 142 ரூபா 9 காசுலேருந்து அதிகபட்சமாக 170 ரூபா 89 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வேறு ஏதாவது தகவல் சேர்த்து தரணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது பொருளுக்கு விலை வேணாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதில் கண்டிப்பாக இந்த தகவல் வந்து மிக முக்கியமான தகவல் விவசாயிகளுக்கு. ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.